ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamil YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு இயல் இரண்டில் உள்ள இலக்கண பகுதியான வினைமுற்று. வினைமுற்றுனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வினைனா என்ன, செயல்னா என்ன, வினைச்சொல்னா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை செய்கிறோம். நம்ம படிக்கிறோம், ஆடுறோம், விளையாடுறோம். இதை எல்லாத்தையும் நம்ம என்ன சொல்லுவோம்? செயல்னு சொல்லுவோம். இந்த செயல் இந்த இந்த செயல் அடிப்படையாக கொண்ட சொல்லை தான் வந்து வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் தான் வினைச்சொல். உதாரணமாக படித்தான், ஆடுகின்றாள், பறந்தது, சென்ற, கண்டு. இந்த இந்த சொற்கள் எல்லாமே செயலை அடிப்படையாக கொண்ட சொற்கள். செயலை வந்து வினைன்னு நம்ம சொல்லுவோம். ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் தான் வினைச்சொல். நெக்ஸ்ட்டு வினை முற்று. பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை வந்து வினைச்சொல். வினைச்சொல் இருக்கு இல்லையா, அதுனா என்ன நம்ம பார்த்துட்டோம். அதுவே வந்து பொருள் முற்று பெற்று இருந் இருந்துச்சுன்னா அந்த வினைச்சொல்லே அதை தான் வந்து நம்ம முற்று வினை அல்லது வினைமுற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வினைமுற்றுக்கான உதாரணம் நம்ம பார்க்கலாம். மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இந்த தொடர்களில் எழுதினால், பாடுகிறான், மேயும் இந்த சொற்களை கவனிக்கிறப்ப இந்த சொல் எல்லாமே பொருள் முழுமை பெற்று விளங்குகிறது. தெளிவாக வந்து இந்த தொடர் எல்லாமே வந்து நமக்கு கரெக்டாக புரியுது. பொருள் மீனிங்ஃபுல்லான ஒரு தொடராக இருக்குது, மீனிங்ஃபுல்லான ஒரு சென்டென்ஸாக இருக்குது. அதனால் பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை முற்றுவினை அல்லது வினைமுற்று என்பர். இந்த வினைமுற்று வந்து ஐந்து பால், மூன்று காலம், மூன்று இடம் ஆகிய அனைத்திலும் வரும். அப்புறம் இந்த வினைமுற்று வந்து ரெண்டு வகைப்படும். அது என்னென்னா தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. ஃபஸ்ட்டு தெரிநிலை வினைமுற்றுனா என்னன்னு பார்க்கலாம். ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் என்னென்னா ஃபஸ்ட்டு செய்பவர், அதுக்கப்புறம் கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள். இந்த ஆறும் ரொம்ப முக்கியம், முதன்மையானது. இந்த ஆறும் இவை ஆறும் வெளிப்படுமாறு வெளிப்படுமாறு அமைவது தான் தெரிநிலை வினைமுற்று. எடுத்துக்காட்டு வந்து மாணவி கட்டுரை எழுதினாள். இதில் என்னது செய்பவர் யார்? யார் வந்து கட்டுரை எழுதுறது? மாணவி, அவங்க தான் செய்பவர். இதில் கட்டுரையை எதில் எழுதுவாங்க? அதுதான் கருவி, தாளும் எழுதுகோலும். இதில் நிலம் என்ன? பள்ளி. எங்கே கட்டுரை எழுதுகிறாங்க? ஸ்கூலில் தானே. அதுதான் நிலம், பள்ளி. காலம் வந்து எழுதினாள் அப்படின்னு இருக்குது. அப்போ காலம் வந்து இறந்த காலம். செய்பொருள் வந்து கட்டுரை. செயல் என்ன, அவங்க என்ன வேலை பண் என்ன செயல் செய்கிறாங்க, என்ன வினை அங்கே நடக்குது, எழுதுதல். செயல் தான் எழுதுதல். மாணவி கட்டுரை எழுதினாள். செய்பவர் வந்து மாணவி, கருவி தாளும் எழுதுகோலும், நிலம் பள்ளி, காலம் இறந்த காலம், செய்பொருள் கட்டுரை, செயல் எழுதுதல். அதற்கடுத்து குறிப்பு வினைமுற்று. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. செய்பவரை மட்டும், காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. பொருள் வந்து பொன்னன். இப்போ பொருள் அடிப்படையாக கொண்டு தான் அது இருக்குது. அதில் என்ன செய்பவரை தானே செய்பவருக்கு தானே இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, வெளிப்படையாக காட்டுது. பொன் பொன்னன். இடம் தென்னாட்டார், காலம் ஆதிரையான், சினை கண்ணன், பண்பு அல்லது குணம் கரியன், தொழில் எழுத்தன். இந்த தெரிநிலை குறிப்பு வினைமுற்று மட்டும் இல்லாமல் வேறு என்னென்னா வினைமுற்று தமிழில் இருக்குன்னா ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று. ஃபஸ்ட்டு ஏவல் வினைமுற்றுனா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஏவல்னா என்ன? ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்கன்னு சொல்லி நம்ம கட்டளை இடுறோம்ல, அதுதான் ஏவலை. ஏவல். பாடம் படி, கடைக்கு போ. இந்த தொடரில் ஒரு செயலை செய்யுமாறு கட்டளை இடுகின்றன. இவ்வாறு தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று. இந்த ஏவல் வினைமுற்று வந்து ஒருமை பன்மை ஆகிய இரு வகைகளில் வரும். எடுத்துக்காட்டு வந்து எழுது, அது வந்து ஒருமை, எழுதுமின்னா பன்மை. பன்மை வந்து ஏவ பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள் என வருவது தான் இக்கால வழக்கு. அதுக்கு முன்னாடிலாம் எழுதுமின் அப்படின்னா பன்மை, ஆனால் இந்த காலத்தில் எழுதுங்கள். இப்போ மாணவர்கள் எல்லாரும் இருக்கிறப்ப எழுதுங்கள் நம்ம சொன்னோம்னா அது பன்மை. எழுதுங்கள், எல்லாரும் எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா அது பன்மை ஏவல் வினைமுற்று. ஒரு மாணவன் ஒரு மாணவனை மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைய வந்து எழுது படி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒருத்தர் இருந்தாங்கன்னா அது வந்து ஒருமை ஏவல் வினைமுற்று. நிறைய பேரை சொல்கிறது ஏவல் பன்மை ஏவல் வினைமுற்று. நெக்ஸ்ட்டு வந்து வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று. இந்த வினைமுற்று வந்து இரு திணைகளையும் உயர்திணை அஃறிணை, ஐந்து பால்களையும் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், மூன்று இடங்களையும் தன்மை முன்னிலை படர்க்கை இதெல்லாம் காட்டும். இதன் விகுதிகள் எப்படி முடியும்னா கா, இய, இயர், அல் என வரும். எடுத்துக்காட்டு வாழ்க, ஒழிக, வாழியர், வாரல்.
அதுக்கு அடுத்தபடியாக ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கல் வியங்கோள் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னு பார்க்கலாம். ஏவல் வினைமுற்று வந்து முன்னிலையில் வரும். வியங்கோள் வினைமுற்று இரு திணையிலையும் வரும், ஐம்பால்லையும் வரும், மூவிடங்களுக்கும் பொதுவாய் வரும். ஏவல் வினைமுற்று வந்து ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. வியங்கோள் வினைமுற்றில் ஒருமை பன்மை வேறுபாடே இல்லை. ஏவல் வினைமுற்றில் கட்டளை பொருளை மட்டுமே உணர்த்தும். ஆனால் வியங்கோள் வினைமுற்று வந்து வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களை தான் உணர்த்தும். ஏவல் வினைமுற்று வந்து விகுதி பெற்றும் வரும், பெறாமலும் வரும். வியங்கோள் வினைமுற்று வந்து விகுதி பெற்று தான் வரும். நெக்ஸ்ட்டு அந்த தெரிந்து தெளிவும் பாக்ஸுக்குள்ளே வாங்க. விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று வந்து தன்மை இடத்துல வராது. விதித்தல் பொருளில் வர வியங்கோள் வினைமுற்று வந்து எங்கே வராது? தன்மை இடத்துல வராது. இயர், அல் ஆகிய இரண்டு விகுதிகள் தற்கால வழக்கில் இல்லை. இப்போ வந்து இயர், அல் இதெல்லாம் இல்லை, செய்யுள் வழக்கில் மட்டும்தான் உள்ளன. நன்றி, வணக்கம்.